Hi guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்கா seventh standard தமிழ்ல இயல் எட்டுல உள்ள அணி தான் பார்க்க போறோம். இப்போ போன இயல் ஏழுலையும் நம்ம வந்து அணி இலக்கணம் தான் பார்த்தோம். உவமை அணியும் எடுத்துக்காட்டு உவமை அணியும் பார்த்தோம் இல்லையா? இது இயல் எட்டுல வந்து உருவக அணியும் ஏகதேச உருவக அணியும் இருக்கு. சரியா? இப்போ அதுதான் நம்ம பார்க்க போறோம். நல்லா இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கான்செப்ட் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது, மறக்காது. சரியா? அதனால நல்லா கவனிச்சிங்க கிளாஸ. இப்ப பாருங்க, உருவக அணி. இப்போ உருவகம்னா என்ன? நம்ம உம உவமைனா என்னன்னு சொல்லிட்டோம். உவமைனா என்ன? உவமைக்கப்படும் பொருளை உவமையா சொல்றதுதான் நமக்கு உவமைன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்ப ஆஹ் மதி போன்ற முகம், மதி போன்ற முகம் அப்படின்னா என்ன? மதினா நிலவு, நிலவு போன்ற முகத்தை உடையவள் அப்படின்னு அர்த்தம். அப்ப முகத்துக்கு நிலவை வந்து உவமையா சொல்லிருக்கோம், அது வந்து உவமை அணி. இப்போ உருவகமும் உவமையும் உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா வரும், நல்லா கவனிச்சிங்க. பாருங்க, உவமை வேறு, உவமிக்கப்படும் பொருள் வேறு. இதுல உவமைனா எது, உவமைக்கப்படும் பொருள் எதுன்னா நம்ம உவமை அணியே நம்ம சொல்லிட்டோம். பாருங்க, மதி போன்ற முகம், மலர் போன்ற முகம் எழுதிருக்காங்க எக்ஸாம்பிள். இதுலயே நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. மலர் போன்ற முகம் இருக்கு இல்லையா? முகம் உவமிக்கப்படும் பொருள், மலர் உவமை. அதுதான் உவமை வேறு, உவமிக்கப்படும் பொருள் வேறு. அதாவது இதை வந்து என்னன்னு சொல்லுவோம்? உவமைக்கப்படும் பொருளை என்னன்னு சொல்லுவோம்? உவமேயம்னு சொல்லுவோம் இல்லையா? இப்ப உவமிக்கப்படும் பொருள் வேறு என்று இல்லாமல் இரண்டும் ஒன்றே என்று தோன்றும்படி அமைவதுதான் உருவகம். பார்க்கறதுக்கு உவமையா இது உருவகமா, சாரி உவமையா உவமேயமா அப்படின்னு ரெண்டுமே வித்தியாசம் தெரியாத அளவுக்கு இருக்கிறது தான் உருவகம். பாருங்க, இப்ப உரு இப்ப அது எப்படி அப்படின்னு நான் இதுல உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ற பாருங்க. இப்ப பாருங்களேன், தேன் போன்ற தமிழ் அப்படின்னா என்ன அர்த்தம்? தேன் அப்படிங்கிறது உவமை, தேன்ங்கிறது என்ன? உவமை. தமிழ்ங்கிறது உவமேயம், அதாவது உவமைக்கப்படும் பொருள் உவமேயம். போன்றங்கிறது உவம உறுப்பு. இப்ப இந்த மாதிரி போன்றங்க என்ன உவம உறுப்பு வெளிப்படையாக வந்தால் அது என்ன? உவமை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இப்ப இதே வந்து இதை எடுத்துட்டோம்னு வச்சுங்களேன், போன்றங்கிறத எடுத்துட்டு எடுத்தா எப்படி வரும்? தேன் தமிழ் அப்படின்னு வரும். தேன் தமிழ். இது வந்து உங்களுக்கு இலக்கண குறிப்புல வரும், நல்லா கவனிச்சிங்க. தேன் தமிழ், தேன் போன்ற தமிழ்னா தேன் தமிழ், அந்த போன்ற என்பது மறைந்து வந்திருக்கு. அப்ப இது என்னது? உவமை தொகை அப்படின்னு சொல்லுவோம். தொகையினாலே மறைந்து வருவதுதான்மா. தொகையினாலே என்னது? மறைந்து வருவதுதான். அப்ப தேன் தமிழ்ங்கிறது என்ன? உவமை தொகை. உவமை தொகை.
சரியா? இது இலக்கண குறிப்புல இது நல்லா பாத்துங்க. ஃபர்ஸ்ட் உவமை, அடுத்து உவமை தொகை, அடுத்து என்ன வருது உங்களுக்கு? உருவகம் பார்க்க போறோம். இப்ப இதுலயே உருவகம் எப்படி பாருங்க. தேன் போன்ற தமிழ்னா அது உவமை, தேன் தமிழ்னா உவமை தொகை. இப்ப பாருங்களேன், இந்த தமிழ் இங்கையும் தேன் இங்கையும் வரப்போகுது பாருங்க. தமிழ் தேன், தமிழ் தேன், தமிழ் தேன் இது தமிழ் தேன் அப்படின்னு எழுதுறோம்னு வச்சுங்க. இதுல உங்களுக்கு என்ன டிஃப்ரெண்ட் தெரியுது? தேன் தமிழ்னாலும் தேன் தமிழ்னாலும் இனிமையான தமிழ் தான், தமிழ் தேன்னாலும் இனிமையான தமிழ் தான். இப்ப இதுல வந்து உங்களுக்கு உவமை எது, உவமேயம் எது அப்படிங்கிறது தெரியுதா? தெரியல பாருங்க. ரெண்டுமே ஒன்னாவே இருக்கும் நமக்கு. தேனை தமிழுக்கு உவமையா சொல்றாங்க, இதுல பார்த்தோம்னா தமிழுக்கு தேனை உவமையா சொல்றோம். அப்ப உவமை வேறு உவமேயம் வேறு என்று வித்தியாசம், அதாவது வேறுபாடு தெரியாமல் கூறப்படுவதுதான் நமக்கு உருவகம். இப்ப தெரியுதா? இப்ப இதுதான் என்னது? இது உருவகம். ஓகே, நல்லா கிளியரா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப அடுத்தது பாருங்க, உருவக அணியில வந்து உவமிக்கப்படும் பொருள் வந்து முன்னாடி இருக்கும். உவமிக்கப்படும் பொருள், அதாவது இப்ப இதெல்லாம் அப்படியே நேராவே வந்து பாருங்க. உவமிக்கப்படும் பொருள், அதாவது உவமேயம் லாஸ்ட்ல இருக்கும், உவமை முன்னாடி இருக்கும். அதே மாதிரி உவமை தொகையிலையும் பாருங்க, உவமைக்கப்படும் பொருள் உவமேயம் லாஸ்ட்லையும் உவமை வந்து முன்னாடியும் இருக்கும். ஆனா உருவகத்துல அப்படியே ரிவர்ஸ்ல வரும். உவமிக்கப்படும் பொருள் முன்னும் உவமை பின்னும் வருவதுதான் உருவகம். சரியா? பாக்குறதுக்கு நமக்கு எது உவமை எது உவமேயம்னு தெரியாது. ஆனா இதை பார்த்ததுமே நமக்கு தெரியும், தேங்கிறது ஒரு உவமையா சொல்றதுதான் தமிழுக்கு. அப்ப இதை பார்த்தா சொல்லிடலாம், இது என்னது? இது உவமிக்கப்படும் பொருள், இது உவமை பின்னாடி இருக்கு, அப்ப இது உருவகம் அப்படின்னு இதெல்லாம் இலக்கண குறிப்புக்கும் வரும். உங்களுக்கு ஒன் மார்க்லயும் கேட்பாங்க. இப்ப தமிழ் தேன் இலக்கண குறிப்பு வரைக அப்படின்னு கேட்டு உவமை தொகை, பண்பு தொகை, உருவகம், உவமை உவமை அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா நீங்க எதை எழுதுவீங்க? உருவகத்தை தான் நம்ம எழுதணும். அதே தேன் தமிழ் வந்தா என்ன எழுதணும்? உவமை தொகை. தமிழ் தேன் வந்துச்சுன்னா உருவகம். சரியா? இப்ப அதை இங்க நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு இலக்கண குறிப்பு மாதிரி கேட்பாங்க, இப்ப மேட்ச் மாதிரி எல்லாம் கேட்பாங்க. இதை பாருங்களேன், இது வந்து உங்களுக்கு கொஸ்டின் ஆன்சர் மாதிரி ஒன் வேர்டு, அதாவது ஃபில்லின் மாதிரி கேட்பாங்க. உருவக அணியில் உவமிக்கப்படும் பொருள் முன்னும் உவமேயம் பின்னும், சாரி உவமை பின்னும் வரும். உவமிக்கப்படும் பொருள்ங்கிறது என்ன? உவமிக்கப்படும் பொருள்ங்கிறது உவமேயம். அதை உவமைக்கப்படும் பொருள்னு நான் எழுதியிருக்கேன். உங்களுக்கு நல்லா புரியணும். உவமேயம்னா மறந்துடுவீங்கிறதுக்காக உவமிக்கப்படும் பொருள்னு எழுதியிருக்கேன். சரியா? இப்ப பாருங்களேன், வையம் தகலியா வார்க்கடலை நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய அப்படின்னு இன்னும் இந்த பாட்டு வரும்.
நான் ரெண்டு லைன் மட்டும் எழுதியிருக்கேன். இது எதுல உள்ள பாட்டு அப்படின்னா குலசேகர ஆழ்வார் எழுதிய திருவந்தாதி இருக்கு இல்லையா, அதோடைய முதல் பாசுரம் தான் இந்த பாட்டு. இந்த பாடலில், அதாவது வையம் தகலியா வார்க்கடலே என்னும் பாடலில் இடம்பெற்ற அணி எது அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கேட்டாங்கன்னா நம்ம எதை எழுதலாம்? உருவக அணி அப்படிங்கிறத ஈஸியா எழுதலாம். எப்படி மிஸ் இது உருவக அணி ஆகும், எப்படி இதை கண்டுபிடிக்கிறது நாங்க அப்படின்னாக்க ஒண்ணுமே இல்லை, வெரி சிம்பிள். வையம்னா உலகம், தகலியானா அகல் விளக்கு, வார்க்கடல் என்ன கடல் நமக்கு தெரியும், வார்க்கடல் வந்து நெய்யி, வெய்ய கதிரோன்னா யாரு? சூரியன், விளக்க அதாவது அதுல ஏற்ற சுடர், எரியும் இல்லையா தீபம் சுடராக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லா கவனிச்சிங்க. பூமிய அகல் விளக்காகவும் கடலை நெய்யாகவும் சூரியன் அதில் ஏற்றப்படும் சுடராகவும் உவமிச்சிருக்காங்க. அப்ப இதுல வந்து உருவகம் ஓகே தானே? இப்ப பூமிக்கு அகல் விளக்கு, அப்ப அகல் விளக்குக்கு பூமியவும், இப்ப நெய்யை வந்து எதை சொல்லிருக்காங்க? கடலை வந்து நெய்யாகவும், அப்ப உருவகம் பண்ணியிருக்காங்க. அப்ப இது உருவக அணி. சரியா? இப்ப அடுத்து பாருங்க, இப்ப இதுல ஏதாவது இப்ப இங்க பாருங்க, இப்ப தேன் போன்ற முகத்துக்கு நம்ம இப்படி மூணுமே சொல்லியிருக்கோம். என்ன சொல்லியிருக்கோம்? ஓமை சொல்லியிருக்கோம், ஓமை தொகை சொல்லியிருக்கோம், இங்க உருவகம் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இதுக்கு சொல்லுங்க, மலர் போன்ற முகம் அப்படின்னா என்ன? உவமை. என்ன போன்ற என்ன ஓம உருவு வெளிப்படையாக வந்திருக்கு. அதே அது மறைந்து வந்தால் மலர் முகம் அப்படின்னு வந்துச்சுன்னா அது என்ன? உவமை தொகை. தொகையினாலே மறைந்து வருவது, அது ஞாபகம் வச்சுங்க. தொகையினாலே அது என்ன? மறைந்து வருவதுதான். மலர் முகம் அப்படின்னா உவமை தொகை. அதே உருவகம் எப்படி எழுதுவீங்க? முகமலர், முக மலர், முகமலர். இதுல பாருங்க, முகமானது உவமிக்கப்படும் பொருள் முன்னும் உவமையானது பின்னும் வந்திருக்கு. அப்ப இது என்னது? உருவகம். உருவகம் நல்லா கிளியரா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியாதவங்க கமெண்ட்ல சந்தேகம் இருந்ததுன்னா கேளுங்க. அடுத்து பாருங்க, ஏக தேச உருவக அணி. ஏக தேசம், இதுலயே உங்களுக்கு ஆன்சர் இருக்குமா? ஏக தேசம்னா ஏதேனும் ஒன்று, ஏகதேசம்னா ஏதாவது ஒரு பகுதி அப்படின்னு அர்த்தம். ஏக தேசம்னா என்னது? ஒரு பகுதி அப்படின்னு அர்த்தம். இப்ப பாருங்க, கூறப்படும் ஒரு செய்யுள்ல ரெண்டு பொருள் எடுத்துக்கிறாங்கன்னு வச்சுங்க. அந்த இரண்டு பொருட்களில் ஒன்றுக்கு மட்டும் உவமை சொல்லிட்டு மற்றொன்றை விளக்காமல் சொல்லிவிட்டு விடுவதுதான், உருவகப்படுத்தாமல் விட்டு விடுவது ஏகதேச உருவக அணி. ஒரு பகுதியை மட்டும் உருவகப்படுத்தி விட்டு மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விட்டு விடுவது ஏகதேச உருவக அணி. சொல்லுங்க பாப்போம். இதை வந்து நீங்க மனப்பாடம் பண்ண வேண்டியதே இல்லை. ஏகதேசம்னா ஒரு பகுதி, அப்போ அழகா ஞாபகம் வச்சுக்கலாம். எடுத்துக்கொண்ட இரு பொருட்கள், செய்யுளில் எடுத்துக்கொண்ட இரண்டு பொருட்களில் ஏதேனும் ஒன்றை மட்டும் உருவகப்படுத்திவிட்டு மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விட்டு விடுவது ஏகதேச உருவக அணி.
இந்த குறளை பாருங்களேன். பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளை கல். இப்ப பாருங்க, இந்த குறட்பாவில் பயின்று வரும் அணி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம வந்து உருவ ஏகதேச உருவக அணின்னு சொல்லியிருக்கோம். எப்படி இது ஏகதேச உருவக அணி? இப்ப நம்ம இதை சொல்லும் போதே உங்களுக்கு இதோட மீனிங் புரிஞ்சிருந்திருக்கும். பாருங்களேன், பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் நம்மளதான் மக்களை தான் சொல்லியிருக்காங்க. மக்களுடைய பெருமை உயர்வையும் தாழ்வையும் தான் சொல்லியிருக்காங்க. உயர்வு தாழ்வு. இப்ப இங்க பாருங்க, கருமமே, கருமம்னா செயல், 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 அதாவது மக்களுடைய செயல்ல கட்டளைக்கல் அப்படின்னா பொன், பொன் கோல்டு, தங்கம் இருக்கு இல்லையா? தங்கத்தை வந்து எப்படி அது வந்து ஒரிஜினலா இல்லையா நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்? அதுக்குன்னு ஒரு கல் இருக்கு இல்லையா, உரைக்கல், தேய்ச்சி பார்ப்பாங்க இல்லையா, அதுதான். இப்ப மக்களுடைய செயலுக்கு அந்த க உரைக்கல்லை வந்து உருவகப்படுத்திருக்காங்க. அப்ப மக்களுடைய உயர்வுக்கும் தாழ்வுக்கும் பொண்ணு தங்கத்தை சொல்லியிருக்கணும் இல்லையா, தங்கத்தை உருவகப்படுத்திருக்கணும். ஆனா இதுல தங்கம் வரவே இல்லை பாருங்க. இங்க உரைக்கல் வந்துருக்கு, மக்களுடைய செயலுக்கு உரைக்கல் உரு உருவகப்படுத்திருக்காங்க. மக்களுடைய உயர்வுக்கும் தாழ்வுக்கும் பொண்ணு தங்கத்தை சொல்லணும், அந்த தங்கத்தை சொல்லாம விட்டுட்டாங்க. அதான் இரண்டு பொருள் எடுத்துக்கொண்ட இரண்டு பொருட்களில் ஒன்றை மட்டும் உருவகப்படுத்திருக்காங்க, மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விட்டுவிட்டார். எனவே இந்த குறள் ஏகதேச உருவக அணி. இப்ப இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன் பாருங்க. இது ஒரு சொற்றொடர். அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமையை நீக்க வேண்டும் என் என்னும் சொற்றொடரில் பயின்று வரும் அணி எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஏகதேச உருவக அணி. அறிவு என்னும் விளக்கு, அறிவு அதாவது விளக்குக்கு அறிவை கொடுத்திருக்காங்க, அறிவு என்பதை உருவகமா சொல்லியிருக்காங்க. அறியாமைக்கு இருளை சொல்லியிருக்கோம் இல்லையா, அது சொல்லாம விட்டுட்டாங்க பாருங்க. அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமையை நீக்க வேண்டும், அறியாமை என்னும் இருளை நீக்க வேண்டும்னு வரணும். ஆனா அறியாமையை நீக்க வேண்டும் மட்டும்தான் இருக்கு இந்த சென்டென்ஸ்ல. அப்போ இது என்னது? இது நமக்கு ஏகதேச உருவக அணி. ஒன்றை உருவகப்படுத்திவிட்டு மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விட்டுவிட்டதால் இது ஏகதேச உருவக அணி. சரியாமா? இந்த கிளாஸ் நல்லா பார்த்துங்க. இதுல ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you, all the best.